ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். கோதுமை மாவு வச்சு நல்ல ஜூஸியான சாஃப்டான ஒரு ஸ்வீட் ரெடி பண்ணலாமா? இது ரொம்ப ஈஸியாக அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி மட்டும் பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லியிருக்கேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஒரு முட்டை எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் இல்லைன்னா நெய் எடுத்துக்கலாம். வாசமே இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கலாம். கால் டீஸ்பூன் பேக்கிங் சோடா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த முட்டையை வந்து ஃபஸ்ட் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பொடிச்ச சர்க்கரை எடுத்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கலாம். சப்பாத்தி மாவுக்கு மாதிரி சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் மாவை தேய்க்கும் போது வெடிப்புகள் இல்லாமல் நல்லா வரும். இப்போ இந்த மாவுக்கு கொஞ்சமாக லைட் எண்ணெய் ஊற்றி தடவி விட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இந்த மாவை வந்து ஊற விட்டுக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாவை வந்து கொஞ்சம் எடுத்து கையில் பிசைஞ்சு கொடுத்துட்டு இப்போ நமக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து அதை தேய்ச்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஆயிலில் வந்து நம்ம பொரிச்சு எடுக்க போகிறோம். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச கோதுமை மாவு வந்து ஆயிலில் சேர்த்திட்டு ரெண்டு சைடு வேகிற மாதிரி திருப்பி விட்டு பொன்னிறமாக வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணணும். ஒரு கப் கோதுமை மாவுக்கு வந்து ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். ஒன்றே கால் கப் தண்ணி சேர்த்திட்டு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்திட்டு தண்ணி கொதிச்சா போதும், பாகுபதம் பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம பொரிச்சு எடுத்த கோதுமை மாவு வந்து இதில் போட்டு ஊற விட்டு எடுத்து சாப்பிட்டோம்னா sweet ரெடி. Thank you.